வணக்கம், இது என்னுடைய சிங்கப்பூர் மலேசியா பயண வீடியோ. இது நான்காவது பகுதி, இதுதான் கடைசி பகுதி. ஸோ இந்த மூன்று பகுதியில் நாம் ஒரு நாள் சிங்கப்பூரில் இருந்தோம். அதற்கப்புறம் ஒரு ஆறு நாள் கார்லேயே மலேசியாவில் பல இடங்களுக்கு போய் வந்தோம்னு சொன்னேன். ஸோ ஒரு சனிக்கிழமை காரில் கிளம்புன நாங்கள் அதற்கு அடுத்த சனிக்கிழமை தான் வீடு வந்து சேர்ந்தோம். கடைசியாக கென்டிங் ஹைலேண்ட்லாம் சுற்றிட்டு வீடு வந்து சேர்ந்தோன்னு போன பகுதியில் நான் சொன்னேன். இந்த வீடியோவில் ஞாயிற்றுக்கிழமையிலேருந்து கடைசி வரைக்கும் நாங்கள் எங்கெல்லாம் போனோம், என்ன அனுபவங்கள்லாம் கிடச்சிதுன்றதை சொல்ல போகிறேன். ஸோ முழுசும் இந்த வீடியோ பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய எண்ணங்களை கமெண்ட்டில் தெரிவிங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஞாயிற்றுக்கிழமை மறுபடியும் ஒரு தடபுடலான விருந்து எல்லாம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு மதியம் ஒரு மூணு மணிக்கு மேலே கிளம்பி அங்கே ஜோர் பாரூரில் இருக்கிற சில முக்கியமான இடங்களுக்கெல்லாம் போகணும். அங்கே வந்து ஒரு அபுபக்கர் மாஸ்க்குன்னு ஒன்று இருக்குது. அதுவும் மிக அழகான ஒரு மாஸ்க்கு. ஸோ அதை போய் பார்த்தோம். அதுக்கப்புறம் சீ ஷோரில் கொஞ்ச நேரம் அங்கே விளையாடிட்டு, அந்த சீ ஷோர்னா பார்டர் மலேசியாவுக்கும் சிங்கப்பூருக்கும், அங்கே சில ரெசார்ட்ஸ்லாம் இருந்தது. ரொம்ப அழகான ஒரு இடம். அதுக்கப்புறம் ராஜகாளியம்மன் கண்ணாடி கோயில். அந்த கோயிலுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த பில்லர்ஸ் கில்லர்ஸ் எல்லாம் வால் எல்லாமே வந்து கலர் கலராக கண்ணாடியிலேயே அலங்கரிச்சிருந்தாங்க. ரொம்ப அழகான ஒரு கோவில். அதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஜோர் பாரு சிட்டி ஸ்கொயர் போனோம். அங்கே நிறைய ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸு, பெரிய பெரிய பில்டிங்ஸ், ரொம்ப நல்லா அழகாக இருந்தது. ஸோ அங்கெல்லாம் பார்த்துட்டு நைட்டு வந்து வீடு சேர்ந்தோம். மறுநாள் காலையில், அதாவது திங்கக்கிழமை, ஜோர் பாருலேருந்து நான், எங்கள் அக்கா, ராஜேஷ் மூணு பேரும் அவருடைய காரில் கிளம்பி சிங்கப்பூர் வந்துட்டோம். ஸோ சிங்கப்பூரில் நேராக நாங்கள் sentosa அப்படின்ற இடத்துக்கு போனோம். sentosa என்னன்னா ஒரு பெரிய தீம் பார்க் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அதுக்குள்ளே சீ ஷோர் இருக்குது, ரெசார்ட்ஸ் இருக்குது, ஹோட்டல்ஸ் இருக்குது, அதுக்கப்புறம் நிறைய தீம் பார்க்ஸ் இருக்குது, யூனிவர்சல் ஸ்டுடியோ இருக்குது, அதுக்கப்புறம் பெரிய அக்வாரியம் இருக்குது. அந்த மாதிரி பல வகையான விஷயங்கள் sentosaல இருக்குது. ஸோ அது முழுசும் நீங்கள் சுற்றி பார்க்கணும் அப்படின்னா ஒரு நாள் பத்துமான்னு தெரியல, மேபி ரெண்டாவது நாள் கூட போகலாம். அதில் வந்து ஜஸ்ட் உள்ளே போயிடலாம். அதுக்கப்புறம் ஒவ்வொன்றும் இந்த அக்வாரியம் போகணுன்னா அதுக்கு ஃபார்ட்டி டாலர்ஸு, அப்புறம் வந்து யூனிவர்சல் ஸ்டுடியோ போகணுன்னா அதுக்கு டாலர்ஸ், வேக்ஸ் மியூசியம் இருக்குது. அது மாதிரி ஒவ்வொரு விஷயத்துக்கும் நீங்கள் பே தனித்தனியாக பே பண்ணிட்டு தான் உள்ளே போகணும். இல்லை மொத்தமாக எல்லாமே பார்க்க போகிறேன்னா அதுக்கும் ஏதோ ஒரு டேரிஃப் இருக்குது. நாங்கள் வந்து ஜஸ்ட்டு அக்வாரியம் மட்டும்தான் நான் ப்ரிஃபர் பண்ணேன். ஏன்னா எல்லாமே போகணுன்னா நேரமும் கிடையாது, பயங்கர எக்ஸ்பென்சிவ். அதனால் எனக்கு ரொம்ப நாளாக சிங்கப்பூரில் அக்வாரியம் பார்க்கணும் அப்படின்ற ஒரு ஆசை இருந்தது. அதனால் அக்வாரியம் போனோம். ஸோ ஃபார்ட்டி சிங்கப்பூர் டாலர்ஸ், கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இரநூறுபா வருது. ஆனால் வந்து ரொம்ப ஒர்த்துங்க அது. கண்டிப்பாக இந்த அக்வாரியம் போயே ஆகணும். அவ்வளோ அழகாக இருந்தது. விதவித விதமான மீன்கள், அப்புறம் கடலில் இருக்கிற அந்த பாசி, அது மாதிரி நிறைய விஷயங்கள், ஜெல்லி ஃபிஷ்ஷு, அப்புறம் ஜீப்ரா ஃபிஷ்ஷு, என்னென்னவோ ஃபிஷ்ஷு நம்ம ஏதோ படங்களில் பார்த்தது, ஏதோ பத்திரிகையில் படித்த அந்த மீன் வகை எல்லாமே பார்க்கலாம். அப்புறம் பெரிய பெரிய சொறா, பெரிய பெரிய அந்த வகையான மீன்கள், எல்லா வகையான மீன்களும் அங்கே இருக்குது. எல்லாம் ஒரு சின்ன சின்ன இதில் இடத்துலலாம் இல்லை, ஒரு பெரிய பிரம்மாண்டமான இடங்கள்ல தான் இருக்குது. நமக்கு மேலே நம்ம டன்னல் வழியாக போவோம், ஆனால் மேலே ஃபுல்லாகவே அந்த மீன்கள்லாம் இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு செவன்ட்டி எம்எம் ஸ்க்ரீன் மாதிரி இருக்கும், அதில் வந்து ஃபுல்லாக மீன்கள் தான் இருக்கும். அதுக்குள்ளேயும் நீங்கள் போகலாம், அந்த ஸ்கூபா டைவிங் பண்ணி அது தெரிஞ்சவங்க போகலாம். அதற்கு ஏதோ ஒரு அமௌண்ட் கலெக்ட் பண்ணுறாங்க. அது நீங்கள் கட்டினீங்கன்னா அந்த ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு உங்களை வந்து ஒருத்தர் கைட் பண்ணி உள்ளே கூட்டிகிட்டு போகிறாரு. அந்த மாதிரி போகிறவங்களெல்லாம் நம்ம வெளியிலேருந்து பார்க்கலாம். ஸோ மிக அழகான ஒரு இடம், கண்டிப்பாக sentosaல பார்க்க வேண்டிய இடம். sentosaல நிறைய நடந்ததுனால காலெல்லாம் வலி, சரி ரெஸ்ட் எடுக்கலான்ட்டு அங்கேருந்து அந்த சீ ஷோரில் போயிட்டு உட்காந்துட்டோம். கொஞ்சம் பர்கர் பியர்லாம் வாங்கி போயிட்டு we spend spend some good time there. அதற்கப்புறம் அங்கேருந்து கிளம்பி sentosaலேருந்து வெளியே வந்துட்டு நேராக மெரினா பே, marina bay sands அப்படின்றது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அழகான ஹோட்டல். அந்த இடத்துல மெரினா பேயில் இருக்கிற ஒரு ஹோட்டல். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா கீழே எல்லாம் ஃபுல்லாக ஷாப்பிங் மால்ஸ், ரெஸ்டாரண்ட்ஸ்லாம் இருக்குது. மிக அழகழகான ரெஸ்டாரண்ட்ஸ், ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு விதமாக இருக்கும். ஸோ அதை ஃபுல்லாக சுற்றிட்டு இருந்தோம் அந்த பே ஏரியாவில். அதற்கப்புறம் இந்த மெர்லயான் அப்படின்வாங்க இல்லையா, ஸோ அந்த சிங்கத்துடைய முகமும் உடல் வந்து மீன் போல். ஸோ அந்த இடத்துக்கு வந்து அதை சுற்றி இருக்கிற மிக அழகான இடங்களெல்லாம் அப்படியே சுற்றி பார்த்துட்டு இருந்தோம். மிக அழகான ஒரு ஃபவுண்டன் ஷோ இங்கேயும் இருக்குது. ஸோ ரொம்ப அழகாக இருந்தது. அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நேராக முஸ்தஃபாவில் போயிட்டு கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணோங்க. சாக்லேட்ஸ், அப்புறம் வந்து தைலங்கள். இந்த தைலம் வந்து கொஞ்சம் வாங்கிட்டு போகலாம், டைகர் பாம்ஸ், அப்புறம் ஆக்ஸ் அப்படின்றது இப்போ இந்தியாவிலே கிடைக்கிது. இருந்தாலும் வந்து இங்கே எதிர்பார்ப்பாங்க, நம்ம ஊருக்கு வந்த பிறகு அட்லீஸ்ட் தைலமாவது வாங்கிட்டு வந்தியா அப்படின்னு கேட்பாங்க. அதனால் நிறைய பேருக்கு தைலம் இங்கே வாங்கிக்கிட்டோம். அப்புறம் நிறைய எலக்ட்ரானிக் கேட்ஜெட்ஸ் அதெல்லாம் அங்கே வாங்கிக்கிட்டேன். பட் இப்போல்லாம் வந்து எதுவுமே அங்கே தான் வாங்கணுன்ற அவசியம் கிடையாது, நமக்கு இங்கேயே கிடைக்குது. ஆனால் இந்த தைலம் வாங்கலாம். அப்புறம் வந்து டியோ அண்ட் பர்ஃப்யூம்ஸ் அது ரொம்ப நல்லா இருக்குது, நல்ல ரேட்டில் கிடைக்குது. ஸோ நீங்கள் அதை வாங்கலாம். அப்புறம் சாக்லேட்ஸ், நிச்சயமாக எல்லோரும் சாக்லேட்ஸ் கேட்பாங்க. ஸோ சாக்லேட்ஸ் வாங்கலாம். இதை தவிர சாக்லேட்ஸ், பெர்ஃப்யூம்ஸ், டியோஸ் அண்ட் தைலங்க, இதுதான் நான் சஜஸ்ட் பண்ணுவேன். மற்றபடி வந்து நீங்கள் இங்கேயே எல்லாமே வாங்கிக்கலாம். ஸோ அந்த ஷாப்பிங் முடிச்சுட்டு அவருடைய ரூமுக்கு வந்துட்டு படுத்துட்டோம். சிங்கப்பூர் வந்து காஸ்ட்லி சிட்டிங்க. அதாவது ஹோட்டல்ஸ், ஃபுட் அண்டு நம்ம அங்கே வாங்குகிற பொருட்கள் எல்லாமே விலை அதிகம். அதற்கு ஒரு காரணம் அந்த மணி வேல்யூவேஷன், மணி டிஃப்ரென்ஸ்னால நமக்கும் அவங்களுக்கும். ஆனால் மலேசியா அப்படி கிடையாது.
எல்லா விதத்துலேயும் கம்பேரிட்டிவ்லி ரொம்ப குறைவான விலை தான். தங்குறது, சாப்பாடு, நாம் ஏதாவது ஷாப்பிங் பண்ணாலும் அங்கே வந்து நல்ல குறைந்த விலைக்கு எல்லாமே கிடைக்கும். அதனால் நான் கொஞ்சம் சாக்லேட்ஸ், கொஞ்சம் பொருட்கள்லாம் நான் மலேசியாலேயே வாங்கினேன். இன்னொரு ஒரு பெரிய வித்தியாசம் சிங்கப்பூருக்கும் மலேசியாவுக்கும் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஊர் சிங்கப்பூர் அருமையாக இருக்கும், பசுமையாக வச்சுருப்பாங்க, ஒரு கார்டன் சிட்டி மாதிரி இருக்கும். ஒரு க்ரௌடே நீங்கள் ஃபீல் பண்ண மாட்டீங்க, பக்கா டிராஃபிக் இருக்கும், பெரிய பெரிய ரோடு, ரொம்ப அழகான ஒரு சிட்டி. எல்லா பிரிட்ஜஸ்லாம் அப்படியே பெயிண்ட் பண்ணி புத்தம் புதுசாக இருக்கும், நல்லா இருக்கும் பார்க்கறதுக்கு. ஆனால் நீங்கள் சிங்கப்பூர் பார்டரை தாண்டினீங்கன்னா மலேசியாக்குள்ளே என்ட்ரு ஆனவுடனே அந்த டிஃப்ரென்ஸ் நல்லா தெரியும். மலேசியா வந்து கொஞ்சம் அப்படியே பழசாக இருக்கும், பெயிண்ட்லாம் எதுவும் பண்ணியிருக்க மாட்டாங்க, கருப்பாக இருக்கும் பிரிட்ஜஸ்லாம். அதுக்கப்புறம் ரோட்ஸ்லாம் கொஞ்சம் கன்ஜஸ்டடாக இருக்கும், கொஞ்சம் ஹைலி பாப்புலேட்டட் மாதிரி தெரியும். ஸோ இதுதான் வந்து ரெண்டு கண்ட்ரிக்கும் உள்ள வித்தியாசம். செவ்வாய்க்கிழமை காலையில் எல்லாத்தையும் பேக் பண்ணி எடுத்துக்கிட்டு வீட்டை விட்டு கிளம்பிட்டோம். ஏன்னா நாலு மணிக்கு ஃப்ளைட்டு. ஸோ அது வர கொஞ்சம் சுற்றிட்டு அப்படியே ஏர்போர்ட்டுக்கு போயிடலாம் அப்படின்ட்டு எல்லாத்தையும் பேக் பண்ணி எடுத்துக்கிட்டோம். ஃபஸ்ட்டு வந்து சைனீஸ் கார்டன் போனோம். ரொம்ப பெரிய கார்டன், ரொம்ப அழகாக இருந்தது. ஸோ அதை நல்லா ரிலாக்ஸ்டாக சுற்றி பார்த்தோம். அதுக்கப்புறம் சைனா டவுன் போய் கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு சைனா டவுன் போனோம். ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்லி அங்கே பார்க்கிங் ஸ்பேஸே கிடைக்கல. சிங்கப்பூரில் இதுதான் ஒரு பெரிய ப்ராப்ளம். ஸ்பார்க் பார்க் பண்ண இடமே கிடைக்காது. அப்படியே கிடைச்சாலும் ரொம்ப காஸ்ட்லி. பெய்டு பார்க்கிங் மட்டும்தான் நம்ம விசிட்டர்ஸ் பார்க் பண்ணணும். மற்ற எல்லா இடங்களுமே வந்து அவங்க ஏற்கனவே அலோகேட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அவங்க தான் பார்க் பண்ணணும். அந்த இடம் காலியாக இருந்தாலும் நாம் பார்க் பண்ணக்கூடாது. அதனால் என்னுடைய சஜஷன் என்னென்னா, சிங்கப்பூரை சுற்றணும் கார்லன்னு நினைக்கிறவங்க கேப் அரேஞ்ச் பண்ணி, அதாவது ப்ரைவேட் கேபில் போகிறது தான் பெட்டர். ஓன் வெஹிக்கிள் எடுத்துகிட்டு சுற்றினா பார்க் பண்ணுறதுக்கே நிறைய அலையணும், பார்க்கிங் கிடைக்காது. அப்படியே கிடைச்சாலும் ஒரு மணி நேரத்துக்கு ஒரு மூணு டாலரோ நாலு டாலரோ வாங்குவாங்க. மூணு டாலருன்னு வச்சா கூட ஒரு அஞ்சு மணி நேரத்துக்கு ஐமூணு பதினஞ்சு, பதினஞ்சுனா கிட்டத்தட்ட ஆயிரம் ரூபாய் நீங்கள் பார்க்கிங்க்கு ஸ்பெண்ட் பண்ண வேண்டியதாக வரும். ஸோ நாங்கள் சைனீஸ் சைனா டவுன் போகாமல், அங்கே பார்க்கிங் கிடைக்காதனால போகாமல் அப்படியே லிட்டில் இந்தியா வந்துட்டோம். அங்கேயும் பார்க்கிங்க்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருந்தது. இருந்தாலும் தேடி பிடிச்சி ஒரு இடத்துல பார்க் பண்ணிவிட்டு அங்கே சில சைனீஸ் ஷாப்ஸ் இருந்தது. ஸோ அங்கே போயிட்டு இந்த லேடிஸுடைய ஆர்னமெண்ட்ஸ்லாம் சிலதெல்லாம் வாங்கினேன். எங்கள் அக்காவும் வாங்கினாங்க வீட்டுக்காக. ஸோ அதெல்லாம் வாங்கிட்டு இன்னும் சில பொருட்கள்லாம் வாங்கிட்டு அங்கே இருந்த கோமலாஸில் லஞ்ச் சாப்பிட்டுட்டு நேராக ஏர்போர்ட்டுக்கு வந்தாச்சு.
என்னுடைய சின்ன பட்ஜெட்லேயே நான் பதினோரு நாள் சிங்கப்பூர் அண்ட் மலேசியா சுற்றினதுக்கு காரணம் என்னுடைய நெஃப்யூ ராஜேஷ் தான். ஸோ தங்குனதெல்லாம் அவர் இடங்கள்ல, சாப்பிட்டதும் அவரே பார்த்துக்கிட்டாரு. அதனால் என்னால் மிக குறைந்த செலவில் சந்தோஷமாக இந்த பதினோரு நாள் ட்ரிப்பை முடிய முடிக்க முடிஞ்சுது. நான் செலவு பண்ணதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பதாயிரம் எனக்கு செலவாச்சு. அதாவது ஒரு முப்பதாயிரம் ரூபாய் வந்து ஃப்ளைட் டிக்கெட், வீசாஸ் அதெல்லாம் செலவாச்சு. மற்ற இருபதாயிரம் ரூபாய் என்னுடைய பர்சனல் எக்ஸ்பென்சஸ், அங்கே அங்கே சில என்ட்ரன்சஸ் அதெல்லாம் கொஞ்சம் செலவு பண்ணேன். அது இல்லாமல் ஒரு ஒன்னே கால் லட்ச ரூபாய் பர்ச்சேசிங்க்கு செலவு பண்ணேன். அதில் ஒரு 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 லட்சம் ரூபாய் பிரேஸ்லெட்கே போயிடுச்சு. இன்னொரு இருபத்தஞ்சு ரூபாய் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் மற்ற பர்ச்சேசிங்க்கெலாம் செலவாச்சு. ஸோ இந்த பட்ஜெட்டில் போனோன்னா உங்களுக்கும் ஒரு உறவினர் அங்கே இருக்கணும். ஓகே, thank you. இதுவரை என்னுடைய இந்த நான்கு வீடியோக்களையும் பார்த்த உங்களுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோவும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய எண்ணங்களை கமெண்ட்ஸில் தெரிவிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.